அந்த இடம் முழுவதும் என்ன ஆயிரும்? நாற்றம் எடுக்கும், யாரும் இருக்க முடியாது. இது போலத்தான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில கூட நமக்குள் நிறைய குப்பைகள் வந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் பிசாசுடைய பெரிய வேலையில உங்களுக்குள்ள ஏதாவது குப்பை அவன் போடணும். ஒன்று மனிதனுடைய வார்த்தைகள் மூலமாய் குப்பை போடுவான், இல்லை என்றால் இன்னும் அசுத்தமான நினைவுகள் மூலமாக குப்பைகளை போடுவான், இல்லை பழைய நாற்றமெடுத்த காரியங்களை குப்பைகளை உங்களுக்குள்ள போடுவதைத்தான் அவன் விரும்புகிறான். அநேக பிள்ளைகள் அந்த குப்பையை குறித்ததான ஒரு புரிதல் அவர்களுக்கு இல்லை. நாம் ஒவ்வொரு நாளும் ஏன் சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்றால், நமக்குள் இருக்க குப்பைகள் வெளியில போகும் என்றால் தான் நாம் கிறிஸ்துவுக்கு ஒரு சுகந்த வாசனையாய் நாம் மனம் வீச முடியும். ஒருவேளை வெளியில நல்ல ட்ரெஸ்ஸுகளை நாம் போடலாம், வெளியில நல்ல பெர்ஃப்யூமை அடிக்கலாம், ஆனால் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற குப்பை சரீர பிரகாரமான நாற்றத்தை கொண்டு வராது. ஆனால் என்னுடைய ஜெபத்துல ஒரு பெரிய வெளிச்சம் இருக்காது, என்னுடைய வேத வாசிப்புல பெரிய பிரகாசம் இருக்காது. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற குப்பைகள், அந்த நாற்றங்கள் என்னுடைய ஜெபத்தை தடுக்கும், என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை முந்து வரைக்க போகாதபடி அது தடுக்கும். அதனால்தான் நாம் தினந்தோறும் காலையில சுத்திகரிப்பின் நேரம் என்று ஒரு நேரத்தை வைத்து தினந்தோறும் இயேசுவின் ரத்தத்துக்கும் வசனத்துக்கும் நம்மை ஒப்பு கொடுத்து பரிசுத்த ஆவியானவர்கிட்ட என்னை என்ன செய்யுங்கன்னு கேட்கிறோம், சுத்திகரிங்கன்னு கேட்கிறோம். பக்கத்துல தட்டி சொல்லுங்க, நீங்க டெய்லி சுத்திகரிக்கப்படணும். மாம்சத்துல எல்லாம் நல்லா சுத்திகரிச்சு தான் வந்திருக்கிறீங்க. ஆனா எங்க சுத்திகரிக்கணும்னா ஆவியிலே சுத்திகரிப்பு தேவை. இப்ப பாருங்க, நம்ம பழைய நினைவுகள் என்கிற குப்பைகளைத்தான் பிசாசு அதிகமாக போட நினைப்பான். ஜெபம் ஆண்டவருடைய காரியம் என்றாலே இந்த பழைய காரியங்களை போட்டாதான் அவனுக்கு வந்து அவன் சக்சஸ் ஆன மாதிரி. ஆனா ஒரு தேவ பிள்ளை உடனடியாக இயேசுவின் ரத்தத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் உம்முடைய ரத்தத்தால கழுவப்படணும், நீர் எனக்காக ஆட்டுவாசன் வழியாக போனீரே, அந்த சிந்தப்பட்ட இரத்தத்தால் இந்த பழைய குப்பைகள் என்னை விட்டு அகற்றப்படட்டும் என்று சொல்லும்போது இயேசுவின் ரத்தம் நம்முடைய பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்க அது வல்லமை உள்ளதா இருக்கிறது. அல்லேலூயா. வாசிங்கள் ஒரு வசனத்தை, 2 கொரிந்தியர் 7வது அதிகாரம், 2 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிங்கள். அங்கே தெளிவா சொல்லப்படுகிறது பாருங்க.
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள்
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள்
நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க.
நல்ல கவனிங்கள். அங்க மறுபடியும் அந்த வார்த்தையை வாசிங்க.